டான் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். என்ன நான் மணலில் உட்கார்ந்துங்கன்னா இங்கே வந்து முன்னர் இப்போது வந்து மண் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கு நடந்த வண்ணம் தான் உள்ளது. இப்பொழுது நிறைய பிரச்சனைகள் நடந்து உள்ளது, அது உங்களுக்கு தெரியும். அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்றால் இப்பொழுது இந்த உலகமே எங்கள் யாழ்ப்பாணத்தை பார்த்துட்டு இருக்கிற காரணம், மற்றது வந்து தொழில்நுட்ப வளர்ச்சி, சோசியல் மீடியாக்களின் வளர்ச்சி, எங்களுடைய டான் தமிழ், அதே மாதிரி நிறைய துறைகளை சார்ந்த மீடியாக்களின் வளர்ச்சி காரணமாக ஒவ்வொரு விடயங்களும் வந்து சேகரிக்கப்பட்டு சரியான இடங்களுக்கு சென்ற வண்ணம் உள்ளபடியால் இப்பொழுது காலங்களில் தீர்வு என்பது வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்போ இந்த நிகழ்ச்சி வந்து அது சம்பந்தமான நிகழ்ச்சி இல்லை. இந்த நிகழ்ச்சி வந்து நான் இப்போ எந்த மண்ணில் இருக்கிறேன் என்றால் கைதடி மண்ணில் இருக்கேன். அங்கே எங்கேண்டா கயிற்றசிட்டி கந்தசுவாமி தேவஸ்தானத்தை நான் வந்துக்கிறேன். இங்கே வந்து திருவிழா இடம்பெறுது. அப்போ இந்த ஊர், இந்த திருவிழா, இங்கே காணப்படுகின்ற நல்ல விடயங்கள், ஆலயம் சம்பந்தமான விடயங்கள் தான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அந்த ஆலயத்துக்கு தான் நான் போக போகிறேன். அப்போ இந்த மண்ணிலிருந்து கைதடி ஆலயம் நோக்கி பயணமாக தான் அந்த வழிப்போக்க நான் எப்போது வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீர் ஆற்றுவாயே. தீராயன் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறாவும் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா கதிர்வேலா வடிவேலா.
ஐயா வணக்கம். உங்கள் சம்பந்தமான சிறிய அறிமுகமும் இந்த ஆலயத்தின் வரலாறு.
இந்த ஆலயம் கைதடி வடக்கு கயிற்றசிட்டி என்னும் பதியிலே நமது ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்திலே 24ஆம் ஆண்டு பங்குனி மாதம் பூச நட்சத்திரத்திலே குடமுழுக்கு என்று சொல்லப்படுகின்ற கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இந்த ஆலயத்திலே 4 தலைமுறையாக நாங்கள் சேவை செய்து வருகின்றோம். என்னுடைய தந்தையார் பேர் முத்துக்குமாரசாமி குருக்கள், என்னுடைய பெயர் கணேச குருக்கள். இங்கே இந்த ஆலயத்திலே 3 வேளை, அதாவது காலை 6 மணி, மதியம் 12 மணி, மாலை 6 மணி என்ற விதிப்படி பூஜைகள் எல்லாம் ஒழுங்காக நடைபெற்று வருகின்றது, போற்றுதற்குரியது. அதே நேரத்திலே இந்த ஆலயத்துக்கு தனியாக சொத்துக்கள் ஏதும் கிடையாது. அப்ப எப்படி நீங்கள் இந்த கோயிலை கொண்டு நடத்துகின்றீர்கள் என்ற ஒரு கேள்வி எழும். அதற்கு நான் பதில் சொல்லுகின்றேன். இந்த அடியார்களுக்கு இந்த முருகனிலே அவ்வளவு தனிப்பெரும் கருணை. உண்மையிலேயே ஒரு கஷ்டமென்று வந்து ஒரு கற்பூரம் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து நேர்த்தியை வைத்துட்டு போனால் அடுத்த வருஷம் அல்லது 6 மாதம் அதற்குள்ளாக அந்த பலன் அவர்களுக்கு கிடைப்பது அவர்கள் வாயிலாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே நேரத்திலே இந்த கோயிலுக்கு நான் முதலே சொன்னேனே உங்களுக்கு, கோயிலுக்கு தனிப்பட்ட வருமானங்கள் கிடையாது என்று. இந்த இப்படியான அடியார்கள் கொடுத்து இப்பொழுது 19 கோடி செலவிலே இந்த குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ரொம்ப போற்றப்பட வேண்டிய விஷயம். வெளிநாட்டிலே இருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் தங்களுடைய பணத்திலே மாதம் மாதம் சேகரித்து இந்த ஆலயத்தோடு சம்பந்தப்பட்டவர் திருப்பணி சபைக்கு அனுப்பி இந்த திருப்பணி நிறைவேறி உள்ளது. அதில் ரொம்ப பேர் வசதி உள்ளவர்கள் கூடுதலாக பணம் கொடுத்துள்ளார்கள். வசதி குறைந்தவர்கள் தங்களுக்கு வசதிக்கேற்றபடி தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள், செய்து வருகின்றார்கள். அதே நேரத்திலே என்னும் ஒரு விஷயம், இந்த தென்மராட்சி என்று யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற இடத்திலே, இது தென்மராட்சியை சேர்ந்ததுதான் இந்த கைதடி. இந்த கந்தபுராண கலாச்சாரம் உண்மையிலேயே 3 மாதங்கள் கச்சியப்ப சிவாச்சாரியால் எழுதிய கந்தபுராணம் 10,000 பாடல்கள், 6 காண்டங்கள். அது இப்போது இந்த மகோத்சவத்துக்கு முன்னதாக நடைபெற்று முடிந்துள்ளது. அது சித்திரையிலே தொடங்கி ஆணியிலேயே முடிப்பார்கள். அது முடிந்ததுக்கு அப்புறம்தான் இந்த பிரம்மோற்சவம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று என்னும் ஒரு விசேஷம் என்னவென்றால், அவர் கைதடியிலே உள்ளவர்தான் அளவெட்டியிலே திருமணம் செய்து அங்கே லண்டனிலே தொழில் அதிபராக வேலை செய்கின்ற கைலாய பிள்ளை சுகி சரண் அவர்களுடைய உபயம் இன்று. அதே நேரத்திலே அவர்தான் தனது செலவிலே இன்று வெள்ளோட்டம் காண இருக்கின்றது. சொற்ப நேரத்திலே கைலாய வாகனம், அது ஒரு சிறப்பு. ஆகையினாலே இப்படி அடியார்களுடைய ஒத்துழைப்பு இந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த ஆலயத்தினுடைய தலைவர், அதாவது பரம்பரை தலைவர் திரு பொன்னம்பலம் முதலியார், அவருடைய மகன் விஸ்வநாதன், அவருக்கு 2 புதல்வர்கள். அவர்கள் இப்பொழுது தங்களுடைய அந்த பரம்பரை உரிமையை பாதுகாத்து முருகனையும் நல்ல முறையிலே அதுக்கு செய்ய வேண்டிய ஒழுங்குகளை எல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். பரிபாலன சபை ரொம்ப திறமையாக செயல்பட்டு வருகின்றது. அதிலே உள்ள அவர்களையும் நாங்கள் இந்த நேரம் போற்ற வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஆலயத்திலே தேர் திருவிழா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவடி, இந்த காவடி பாட்டுகள் எல்லாம் வருகின்றது. உண்மையிலேயே அதற்கு உதாரணமாக இந்த ஆலயத்தை எடுத்துக்கொள்ளலாம். பால் காவடி, பாட்டுக்காவடி, அதே நேரத்திலே செதுக்காவடி, இப்படியான காவடிகள் எல்லாம் இங்கே வருவதை சிறுவர் முதல் கொண்டு வயது வந்தவர்களது வரை பெண்கள் ஆண்கள் எல்லோரும் எடுப்பார்கள். அதை இந்த ஆலயத்திலே ரொம்ப பேர் வெளியிலே இருந்து கூட வந்து இந்த காட்சிகளெல்லாம் பார்த்து கண்டு களித்து அனுபவித்து அதனுடைய பலனையும் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இங்கே நான் குறிப்பிடுகின்றேன். அதற்கு அடுத்தபடியாக கந்தசட்டி தேரிலே எவ்வளவு கூட்டம் வருகின்றதோ அதற்கு சமமாக முருகனுக்கு விருப்பமான ஒரு விழா என்றால் கந்தசட்டி விழா. 6 நாள் விரதம் இருந்து நேர்த்திகள் வைத்து இங்கே உபவாசம் என்று சொல்லப்படுகின்ற உணவு உன்றி 6 நாள் விரதம் இருந்து அந்த விரதத்தை அநேகமாக ஒரு 1000க்கும் மேற்பட்டவர்கள் எல்லாம் இங்கே வந்து பிடித்து இறுதி நாளன்று இங்கே அந்த விரதத்தை பூர்த்தி செய்து அங்கே குருமாருக்கு கொடுக்க வேண்டிய அந்த தட்சணை அவற்றையெல்லாம் கொடுத்து முருகனுடைய அருள் பெற்று குருவனுடைய ஆசி பெற்று செல்வது வழக்கம். அது ஒரு பெருமையான விஷயம். அதற்கு அடுத்தபடியாக இந்த பிரம்மோற்சவத்திலே முந்தி, அதாவது இந்த குடமுழுக்கு வருவதற்கு முன்னதாக, அதாவது 2024க்கு முன்பதாக 10 நாள் தான் மகோத்சவம் நடைபெற்று வந்துள்ளது. இப்பொழுது 15 சென்ற ஆண்டு முதல் 15 நாட்களாக, உதாரணமாக அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலே தொடங்கி பௌர்ணமி ஈராந்த 15 தினங்கள் பிரம்மோற்சவம் மகோத்சவம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இன்று 11வது நாள். வருகின்ற புதன் தேர் வியாழன் தீர்த்தம், அத்தோட அதற்கு அடுத்தபடியாக பூங்காவனம் என்ற நிகழ்வும் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அடியார்களுடைய ஒத்துழைப்பு. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விசேஷமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும். இளைஞர்களுடைய ஒத்துழைப்பு இந்த ஆலயத்துக்கு ரொம்ப பெருமை சேர்ப்பதாக இருக்கின்றது. இளைஞர்கள் எல்லாம் வந்து இந்த ஆலயம் கட்டப்படுகின்ற பொழுது ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு 50 லட்சத்துக்கு மேலதாக அவர்களுடைய உழைப்பு இங்கே இருக்கின்றது. அது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஆகையினாலே அந்த இளைஞர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் ஆசி கூறுகின்றேன், நன்றி கூறுகின்றேன். அதற்கு அடுத்தபடியாக இந்த நிகழ்வு எடுக்க வந்திருப்பவர்கள் DANTV வழிப்போக்கன் நிகழ்வு, அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே எனது ஆசி நன்றியையும் பரிபாலன சபையினுடைய நன்றியையும் என்னுடைய ஆசியையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இப்படியானவர்கள் இருக்கிறபடியால் தான் உங்களுடைய சமயம் இன்று மேலோங்கி வருகின்றது. வெளிநாட்டிலே உள்ளவர்கள் கூட, ஓ அப்படியா, இந்த டான் டிவியிலே இதில் நாங்கள் பார்த்தோமே என்று அவர்கள் பேசி அதை இந்த காதால நான் கேட்டிருக்கின்றேன். ஆகையினாலே மீண்டும் அவர்களுக்கு நன்றி கூறி இங்கே வந்திருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கும் என்னுடைய ஆசையை நன்றியையும் தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீராற்றுவாயே. தீராயன் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறாவும் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா கதிர்வேலா வடிவேலா.
தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீராற்றுவாயே. தீராயன் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறாவும் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா கதிர்வேலா வடிவேலா.
வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம்.
நான் இங்கே இப்போ இன்றைக்கு நான் பிறந்து 75 வயதாகுது. தொடர்ந்து கனகாலமாக செயலாளராக இருந்திருக்கின்றேன். இடைவெளியில் சில கொழும்பு போன காரணமாக, பிஸ்னஸ் காரணமாக எனது பதவியிலிருந்து விலகி இருந்தேன். இப்போது செயலாளராக இருக்கின்றேன்.
உங்களுக்கு தான் இந்த ஆலயத்தின் பல விடயங்கள் தெரியும். உங்களோட ஆலயத்தின் குடமுழுக்கு மற்ற ஆலயத்தின் வளர்ச்சிகள் அது சம்பந்தமாக ஒரு சிறிய விடயங்கள்.
எங்களுடைய குடமுழுக்கு கயிற்று கந்த தேவஸ்தானத்தின் குடமுழுக்கு 2024 ஆண்டு நடைபெற்றது. இந்த தேவஸ்தான திருப்பணி வீரர்களுக்கு உள்நாடு வெளிநாடு போன்ற எல்லோரும் பலவிதமான ஒத்துழைப்பு நல்கினார்கள். அதாவது பண உதவி செய்தார்கள். வெளிநாட்டிலிருந்து கூட பண உதவி செய்தபடியாக தான் நாங்கள் இவ்வளவு தூரம் இந்த கோயிலை முன்னேற்றி இருக்கின்றோம். இன்னும் சில வேலைகள் இருக்கின்றது என்றாலும் பூர்ணப்படவில்லை. என்றாலும் வேலை இந்த நல்லபடியாக செய்திருக்கின்றோம்.
நீங்கள் செயலாளர் இந்த ஆரம்பிக்க ஒரு எண்ணம் இருந்திருக்கும், இந்த கோயில் வந்து இவ்வாறு தான் அமைய வேணும்னு சொல்லி. அந்த எண்ணத்துக்கு மேலால் கோயில் அமைந்துட்டா இல்லாட்டி எண்ணம் இருக்குதா?
நாங்கள் இந்த தேவஸ்தானத்தின் இந்த வேலைகள் நாங்கள் எதிர்பார்த்த விடமாக கூட தான் நடைபெற்றிருக்கின்றது. திருப்பணி வேலையில் அதே மாதிரி வெளிநாட்டு அடியார்கள், உள்நாட்டு அடியார்கள் பூரண பண உதவி செய்திருக்கின்றார்கள். அதால் எங்களோட கோயில் இவ்வளவுக்கு முன்னேறி இருக்கின்றது.
இப்போ நீங்கள் அப்படியான வேலைகள் செய்ய இடர்கள் வரும், நிறைய பிரச்சனை வரும். அது அதை மாதிரி உங்களுக்கு ஆதரவும் வரும், நிறைய நன்மையான விடயங்கள். நாங்கள் இடர்களை தீய விடயங்களை தவிர்த்து இதை நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வர்றதுக்கு யார் யார் உதவியாக அமைந்தது?
வெளிநாட்டு அடியார்கள் பூரண பூரண உதவி செய்தார், பூரண உதவி செய்தார்கள். அதால் இந்த கோயில் இவ்வளோ முன்னேற்றம். அது இனி இந்த மூலஸ்தானத்துக்கு ஒரு அடியார் வந்து தேவையான பண உதவி செய்தார். அதே மாதிரி மற்றது பிள்ளையார் கட்டுறதுக்கு, நடேசருக்கு, வசந்த மண்டபத்துக்கு எங்களோட ஊர் மக்கள் பிறநாட்டு அடியாரிடம் பணம் பெற்று எங்களை தந்து உதவி செய்தார்கள். அதால் நாங்கள் இவ்வளவுக்கு முன்னேறி வந்தோம்.
அது இன்னொரு விடயம் ஒன்று கேள்விப்பட்டேன், பணங்களை தாண்டி இங்கே இருக்க இளைஞர்கள் வந்து தங்கள் உடல் உழைப்பை போட்டு செஞ்சது அந்த விடயங்கள்.
எங்களோட இளைஞர்கள் அவர்கள் அமைப்பாக இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களால் இயன்ற உடல் உதவி, பண உதவியை விட அவர்களோட உதவி பெரும் உதவி, பூர்ணமாக உதவி செய்தார்கள். அதே மாதிரி நல்ல உதவி செய்தார்கள். இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் செய்வார்கள் என எங்களை கயிற்று கந்த பெருமாற வேண்டுகின்றேன்.
உங்களோட ஆலயம் எந்த இடத்தில் அமைந்திருக்கு? உங்களோட ஆலயத்துக்கு வர என்றால் எந்த வீதியோட வர முடியும்?
கூடுதலாக வடக்கு பக்க வீதியெல்லாம் வரலாம், மேற்கு பக்க வீதியெல்லாம் வரலாம். ஆனால்
இப்போ நாங்கள் கைதடி சந்தியிலிருந்து பாருங்க.
சந்தையிலிருந்து அப்படியே நேராக வந்து கொத்தாக்குட உதயேஸ்வரன் வாசியால் இருக்குது. வாசியால் நேராக வந்து கைத்தறி கந்தசாமி கேட்டால் எந்த குழந்தையும் சொல்லும். அவ்வளோத்துக்கு பேர் போன கோயில்.
இந்த ஆலயம் வந்து 2014க்கு முன்னர் எவ்வாறு இருந்தது?
முன்னரும் நல்ல வடிவாக திருப்தியாக இருந்தது. ஆனால் இப்போ இது 2014 பூர்ணமாக திருப்பணி வேலைகள் செய்து பெரிய கோயிலாக்கி வீதியெல்லாம் பெருசாக்கி உள் வீதி வெளி வீதி எல்லாம் பெருசாக்கி நல்ல அமைப்பாக வந்திருக்கின்றது.
ஓகே, இப்போ நீங்கள் பல வருடங்கள் செயலாக இருந்தால் உங்களோட பணியை நினைச்சு நீங்கள் பெருமிதம் அடைகிறீர்கள் 2024க்கு பின்னர்?
ஓ, பின்னர் எனக்கு அது சரியான பெருமையாக இருக்குங்க.
இப்போவும் அதே ஆதரவு உங்களோட மக்கள் தெரியணும்.
ஓ, மக்கள் பூர்ண ஆதரவு. ஓ, இன்றும் ஆதரவு.
ஓகே, என்று வந்துடும்.
ஓ, சரி.
ஓகே, நன்றி. வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பார்வையாளருக்கு.
எம்பெருமான் தாழ்பணிந்து எம்பெருமானுடைய இந்த புகழை உலகறிய செய்வதற்கு இந்த வாய்ப்பை அளித்த டான் டிவிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் இந்த ஆலயத்தினுடைய மிகப்பெரிய தீவிர முருக பக்தன். நான் 10 வருடமாக பிரான்சில் வசித்து வருகிறேன். ஒவ்வொரு திருவிழாக்கும் திருவிழா சம்பந்தமான அனைத்து நிகழ்வுகளிலும் நான் பங்கு பெற்று வருகிறேன். அவ்வளவு ஒரு தீவிரமான பக்தன் என்று சொல்லலாம்.
நான் சரியான ஒரு ஆளை தான் கண்டுபிடிச்சிருக்கோம். நீங்கள் வந்து உங்களோட ஆலயத்தின் வரலாறும் அதோடு வந்து நீங்கள் 10 வருடமாக ஆலயத்துக்கு தொடர்ந்து வாரதுக்கான காரணம்.
எம்பெருமானுடைய ஆலயமானது தோரணக்கடவையிலே வேலாக தோன்றி பின்னர் கைட்ட சிட்டியிலே திருவருள் பெற்று மூலவனாக பரிணாமம் பெற்று பரிணாம வளர்ச்சியிலே எம்பெருமானுடைய ஆலயம் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி பாலஸ்தானம் செய்யப்பட்டு 2024 பங்குனி மாதம் 20ஆம் தேதி குடமுழுக்கு நிகழ்வு நடைபெற்று எம்பெருமானுடைய இந்த பிரமாண்டமான வளர்ச்சியின் ஒத்திகையில் திருவிழா 5 திருவிழாக்கள் கூட்டப்பட்டு 15 திருவிழாவாக போன வருடத்திலிருந்து நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே இந்த வருடம் இரண்டாவது மகோற்சவம் 15 தினங்களை கொண்ட மகோற்சவம். அதனையொட்டி இந்த வருடத்திலே கைலாச வாகனம் புதிதாக செய்யப்பட்டு புதிதாக தற்சமயம் அந்த வாகனம் இன்றை வெள்ளோட்ட நிகழ்வை எம்பெருமான் காணுகின்றான். அற்புதமான தருணம். ஒரு மன ரீதியிலே ஒரு அவ்வளவு உணர்வை தருகின்ற ஒரு முருக பக்தனாக நான் உணர்கின்றேன். நான் ஒரு தீவிர பக்தனாக இருப்பதற்கு இந்த ஆலயத்திலே சிறு வயதிலிருந்து தவண்டு வளர்ந்து ஒரு தொண்டு செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் கோயில்கள் கழுவி அப்படி செய்து தான் அந்த எனக்குள்ளே அவ்வளவு தீவிரமாக ஒரு முருகன் தீவிரமாக அந்த பக்தியை நான் உணரக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே ஒரு அற்புதம் நிறைந்த முருகனாக என் மனதிலேயும் சரி, இந்த கைதடி வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு அற்புதமான அற்புதங்களை நிகழ்த்தி வருகின்ற கைதடிவாள் கைட்டசிட்டி கந்தன் என்று சொன்னால் யாரும் அதை மறுக்க முடியாது. என் வாழ்க்கையிலே நான் உணர்ந்த அற்புதங்கள் பல. அதிலும் இன்று நான் வருவதற்கு நான் குடும்பமாக பிரான்சில் வசித்து வருகிறேன். நான் தனிய மனைவி பிள்ளைகளை அங்கே விட்டுட்டு இங்கே முருகனிட்ட வாரது என்று சொன்னால் மன ரீதியிலே எனக்கு இங்கே ஒரு உணர்வை தருகின்றபடியே தான் எனது மனைவி பிள்ளைகளையும் விட்டு நான் இங்கே முருகனிட்ட வந்து என்னுடைய தொண்டுகளையும் செய்து என்ற உணர்வுகளை நான் முருகனிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
இப்போ இங்கே நான் கேட்டுள்ள இளைஞர்களோட ஆதரவு பெரும் அளவில் இருக்குது. பணம்ன்ற தாண்டி உடல் உழைப்பு, அவர்கள் இங்கே நேரத்தை கொடுக்குறதுக்கான இது வந்து சூழல் வந்து அதிகமாக காணப்படுதுன்னு கூறியிருந்தோம். அப்போ நீங்களும் ஒரு இளைஞனாக இருக்கக்கூடிய அல்லது உங்களோட பார்வையில் எப்படி இருக்குது?
இந்த ஆலயத்திலே தினமும் ஒவ்வொரு வியாழனிலையும் இளைஞர்களுடைய படை வந்து இந்த ஆலயத்தை சுத்தம் படுத்தி ஒவ்வொரு கிழமையும் அதை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களை இந்த ஆலயம் அவர்களை இந்த எம்பெருமான் அவர்களை இந்த ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி முருகனே அவர்களை அழைத்து முருகப்பெருமானுடைய இந்த மிக பெரும் பிரமாண்டமான இந்த திருப்பணிக்கு அவர்களுடைய மிக பெரும் பங்களிப்பானது வார்த்தையால் சொல்ல முடியாத அளவு அவர்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அவருடைய பங்களிப்பானது வெளிநாட்டில் இருக்கிற இங்கிருந்து வெளிநாட்டுக்கு சென்று வெளிநாட்டில் இருந்து கொண்டு அவர்கள் இந்த ஆலயத்துக்கு மிக பெரும் பங்களிப்பை செய்து, நாங்கள் இந்த ஆலயம் தொடங்கும் போது வெறும் 21 லட்சம் கையில் நாங்கள் பணமாக முற்பணமாக கொடுத்து இந்த திருப்பணியை நாங்கள் மேற்கொண்டோம். 21 கோடியை நாங்கள் இன்று அடைந்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு முருகனுடைய திருவருளால் தான் அது நடக்கக்கூடும். அதன் அடிப்படையில் இந்த கைதடியிலே இருந்து உலகம் பூராகவும் வசித்து வருகின்ற கைதடி வாழ் மக்களுடைய மிக பெரும் பங்களிப்பு என்று சொன்னால் யாரும் அது மறுக்க முடியாது. என்று சொன்னால் ஒரு குறுகிய காலம், நாங்கள் ஒரு 10 மாதம் 11 மாதத்துக்குள்ளே நாங்கள் அந்த மிகப்பெரிய தொகையை நாங்கள் அடைந்தோம். ஆனால் பங்களிப்பு என்று சொன்னால் அது இவ்வளவு சீக்கிரம் நாங்கள் இந்த திருப்பணியை நாங்கள் நிறைவு செய்து கொண்டு வருவதற்கு அந்த பங்களிப்பானது தொடர்ந்து இனி இன்னும் ஒரு சிறு பங்களிப்பு தேவைப்படுகிறது. தொடர்ந்து அந்த பங்களிப்பை நாங்கள் அடைவோம் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
உங்களை நேரத்தை ஒதுக்கி தகவலை தந்ததுக்கு நன்றி.
தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீர் ஆற்றுவாயே. தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறாவும் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா கதிர்வேலா வடிவேலா.
இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கில் உங்கள் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். நன்றி, வணக்கம்.